ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டு வருகிறோம். எழுநூற்றி ஐந்தாவது நாமாவளி சாஸ்திரமயி.
ஸரஸ்வதீ ஶாஸ்த்ரமயீ கு³ஹாம்பா கு³ஹ்யரூபிணீ.
அம்பாள் வந்து சாஸ்திரங்களாக இருக்கிறவ, அந்த சாஸ்திரங்களின் வடிவாகவே இருக்கிறவள். அபிராமி பட்டர் சொல்லுவார், மறையின் பரிமளமே அப்படின்னு சொல், சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதி கொண்ட வேரும் அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் சாஸ்திரத்தை குறிக்கக்கூடிய தமிழ் சொற்கள். ஆமாம், சாஸ்திரம்னா என்ன? இப்போ ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒரு தனி சாஸ்திரம் இருக்கு. இப்போ சைவம்னு வச்சுங்களேன், சிவனை பரமாக கொண்ட ஆகமங்கள் தான் அதோட சாஸ்திரம். இப்போ வைணவம் அப்படின்னு வச்சுக்கோங்க, விஷ்ணுவை பரமாக கொண்ட ஆகமங்கள், அது சாஸ்திரம். அப்போ ஒவ்வொரு சமயத்துக்கும் ஒவ்வொரு நூல் இருக்கு. அந்த சாஸ்திர நூல், அந்த நூலை தான் சாஸ்திரம்னு சொல்றா. அது யாரால செய்யப்பட்டது அப்படின்னா சாட்சாத் அந்த மதத்தை தோற்றுவித்தவராலேயே அது செய்யப்பட்டது. கடவுளால் செய்யப்பட்டது தான் சாஸ்திரம். சைவேன ஸ்தாபிதம் சிவம், சிவேன ஸ்தாபிதம் சைவம்னு சொல்லுவா. அப்ப சாஸ்திரம்ங்கிறது என்ன அப்படின்னா சட்டம் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா சட்டம் அப்படின்னும் சொல்லலாம். அதுக்கு மேற்கொண்டும் அந்த பொருளுடைய விஷயம் நீண்டுட்டே போகும். சாசனாது சாஸ்திரம்னு சொல்லுவா. சாசனம்னா என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இந்த காலத்தில் இந்த வீடு உங்களுதா அப்படின்னு கேட்டால் நம்மலாம் என்ன பண்ணுவோம், ஒரு டாக்குமெண்ட் எடுத்து காட்டுவோம். அந்த டாக்குமெண்ட் வந்து பதிவு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணியிருக்கோம். அந்த அவள்கிட்ட ஒரு காப்பி இருக்கும், நம்மகிட்ட ஒரு காப்பி இருக்கும். அதான சார் பதிவாளர் அலுவலகம்னு சொல்லுவார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் அப்படின்னு. அப்போது சாசனாது சாஸ்திரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு இப்போ இன்னொரு விஷயம் பாருங்க. அந்த அந் அந்த மாதிரி அந்த காலத்தில், பழைய காலத்தில் ஒரு வயல் இல்லை ஒரு இடம், ஒரு உரிமை, ஒரு உண்மை விளக்கம், ஒரு தான பரிவர்த்தனை, எதிர்காலத்திற்கும் அது வரணும் அப்படிங்கிறத என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, இந்த வயல் ஒருத்தருக்கு சொந்தம்னு வச்சுங்களேன், அதை ராஜா தான் சாசனம் பண்ணி கொடுக்கணும். இப்போ ரா அரச கட்டளைன்னு போட்டுட்டு அது மேலே ஒரு சில மங்கள வாச்சகம்லாம் எழுதுவா. எழுதி ஒரு கல்வெட்டில் அது எடுத்து அவள் இடத்துல பதிச்சிருவா. அப்படி பதிச்சுட்டா அது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, சாதாரணமாக அவாளே எழுதி அவாளெல்லாம் பதிக்க முடியாது. அரசர்கள் அவள் அதிகாரி அவெல்லாம் வந்து தான் அந்த இடத்த பதிச்சிருவா. ஒரு கல் ஒன்று நட்டு வைப்பா, அதுக்கு பேர் தான் சாசன கல்லுன்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அது உரிமையை நிலைநாட்டுவதற்காக செய்யப்பட்டது. அப்போ சாஸ்திரங்கிறது உரிமையை நிலைநாட்டுவதற்கு உண்டான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சாசனாது சாஸ்திரம்னா கோயில்களுக்கு சில பேர் நலம் நிலம் கொடுப்பா, நிறைய காசு கொடுப்பா, ஒரு பத்து பசுமாடு ஆடு இது மாதிரிலாம் கொடுக்குற வழக்கம்லாம் இருந்திருக்கு. அதை கொடுத்துட்டு அது எதுக்காக கொடுக்கப்பட்டது? இது வந்து சாயந்தர கால பூஜைக்காக கொடுக்கப்பட்டது, பகல் கால பூஜைக்காக இந்த இதுலேருந்து வரக்கூடிய வருமானத்தை, இந்த பாலை இந்த நெய்யை இந்த காலத்து பூஜைக்கு அர்ப்பணிக்க அப்படின்னு சொல்லி தனவந்தர்களாலே ஆலயத்திற்கு அளிப்பதற்காக ஆலய சுற்றுச்சுவர்லேயே இதை வடிச்சிருப்பா. அந்த சுற்றுச்சுவர்களில் கல்வெட்டுகளாக பதிக்கப்படுகிறது பார்த்தீங்களா, அதுக்கு சாசனம்னு பேர். சாசனம்னு என்னன்னா, இந்த இடத்துல உரிமையை சொல்லுவது, இந்த இடத்துல உண்மையை சொல்லுவது. அப்படியே என்ன இருக்கோ அதை அப்படியே அதில் எழுதுவான். அது மாதிரி ராஜராஜ சோழன் கோயிலில் பார்த்தீங்கன்னா இத்தனை எடை கழஞ்சுன்னு சொல்லுவாள், இத்தனை எடை, இவ்வளவு உயரம், இப்படிப்பட்ட செப்பு சிலையை இன்னாலு இந்த கோயிலுக்காக வாங்கி வச்சான்னு சொல்லுவாள். அப்போ உண்மையை பதிவு செய்ய வைப்பது அப்படின்னாலும் சாஸ்திரம்னு சொல்லலாம். உரிமையை சொல்லுவது, உண்மையை சொல்லுவது. அதோடு மாத்திரம் இல்லாமல் சாஸ்திரங்கிறது என்னன்னா, சாஸ்திராயச்ச சுகாயச்சன்னு சொல்றோம். மனிதர்களின் நலத்திற்காக சொல்லப்பட்டது எதுவோ அது சாஸ்திரம். இப்போ ஒரு உதாரணம் பாருங்க, அரசர்கள் அந்த காலத்தில் ஒரு சட்டம் இயற்றுகிறார்கள். இந்த சட்டத்தின்படி எல்லாரும் நடக்கணும். அப்போ அரசர்கள் குடிமக்கள் மீது செய்யப்படுகிற அந்த ஆளுமை முறைகள், ஒரு ஒரு நெறி, அதை தான் சாஸ்திரம்னு சொல்லணும், சட்டங்கள்னு சொல்லலாம். இப்போ உள்ள விஷயத்த சார்பதிவாளர் அலுவலகங்கிறது உரிமையை நிலைநாட்டுறது. அதில் வெறும் அகலமும் நீளமும் உயரமும் யார் யாரு கொடுத்தான்னு இருக்கும். சட்டம்ங்கிறது நடவடிக்கைகள் ஒன்று ஒன்றும். இப்போ கல்லுண்ணாமை இந்த இடத்துல இது குற்றமாக கருதப்படுகிறது. ஒரு காலத்தில் கல்லுண்ணுவதும் மிகப்பெரிய குற்றம். அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு விஷயம். கொலை, களவு, தங்கத்தை திருடுவது மிகப்பெரிய குற்றம். அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் அந்தந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி மக்களுடைய நெறிகளை விளக்கி சொல்லுகிற சட்டங்கள். அந்த சட்டத்துக்கும் சாஸ்திரம்னு தான் பேர். இப்போ சாஸ்திரமயி அப்படின்னு அம்பாளுக்கு பேர் வச்சிருக்கான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, இந்த இடத்துல இந்த நாமாவளி எந்த சாஸ்திரத்தை குறிக்கிறது அப்படின்னா வேதத்தையும் ஆகமத்தையும் மாத்திரம்தான் இந்த விஷயம் குறிக்கிறது. வேற எந்த சாஸ்திரத்தையும் இந்த lalitha sahasranamam குறிப்பிடவில்லை. அப்ப வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதனுடைய பொருளாக இருப்பவள். ஆகமத்துல தந்திர சாஸ்திரம்ங்கிறது அம்பால வழிபடுறதுக்கு அம்பாலால் அம்பாளுடைய ஆக்ஞையினாலேயோ இல்லை அம்பாளுடைய அருளை பெற்றவர்களாலேயோ சொல்லப்படுவதாக எது இருக்கிறதோ, அம்பாளை பற்றி சாஸ்திரம் சொல்லணும்னா மகாவிஷ்ணு சொல்லலாம், இல்லை சிவபெருமான் சொல்லலாம். இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் எம் ஐயனுமே, அம்பாளை பற்றின சொன்ன சாஸ்திரம். அப்போ சாஸ்திரங்கிறது ரிஷிகள் சொல்றது சாஸ்திரம். அவ என்ன சொல்றாளோ அவ சர்வபூத ஹிதம், அனைவருக்கும் நன்மையை செய்ய வருவது எதுவோ அது சாஸ்திரம். அனைவரையும் மகிழ்ச்சியாக வைப்பது எதுவோ அது சாஸ்திரம். சாஸ்திராயச்ச சுகாயச்ச. இப்போ அனைவருக்கும் நன்மையை செய்வதும் அனைவருக்கும் உண்மையை சொல்வதும் அனைவருக்கும் உரிமை உள்ளதும் அனைவரும் கடந்து செல்லக்கூடாததும், இந்த சாஸ்திரத்தை விட்டுட்டு போகக்கூடாது. அப்போ இந்த இடத்துல வேதமும் ஆகமமும் அம்பாளை தெரிஞ்சுக்கிறதுக்கும் தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கும், வேதம் வந்து தன்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு உற்பத்தியானது, ஆகமம் வந்து அம்பாளை தெரிஞ்சுக்கிறதுக்கு உற்பத்தியானது. ஆத்ம ஞானம் சிவஞானம்னு சொல்லுவோம். இப்போ சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆத்ம ஞானம் சக்தி சக்தி ஞானம். அம்பாளுக்கு அறுபத்தி நாலு ஆகமம் இருக்கிறதா சொல்கிறா, தந்திரங்கள்னு சொல்கிற வழக்கம். ஏன்னா சைவாகமங்கள்லேருந்து வேறுபடுத்தி காமிக்கிறதுக்காக தந்திரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கா.
ஆனால் தந்திரம் ஆகமம் இதெல்லாம் ஒரு பொருட்சொல் அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில கருத்துக்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும். அது அந்த வகையில் அறுபத்தி நான்கு ஆகமங்கள் அம்பாளுக்காக சொல்லப்பட்டதாக சொல்கிறா. அந்த அறுபத்தி நாலு ஆகமமாகவும் இருக்கக்கூடியவள் அம்பாள். சைவத்தில் சொல்லுவா, அம்பாளே அந்த அறுபத்தி நான்கு உறுப்பு அம்பாளுக்கு அந்த அறுபத்தி நாலும் ஆகமமாக இருக்குது. அந்த அறுபத்தி நாலு ஆகமத்தின் வழியாக உமையம்மையனுடைய அருள் அனுபவத்தை நாம் நேரடியாக பெற முடியும் அந்த சாத்திரங்களை பின்பற்றுவதன் மூலமாக. அதில் என்ன சொல்லியிருக்காளோ அது. இப்போ lalitha sahasranamam ஒரு சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை இத்தனை தடவை பாராயணம் பண்ணினா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னால் அதில் என்ன சொல்லியிருக்காளோ அந்த பொருளை உணர்ந்து, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்வர் அப்படின்னு சொல்லுவார். அந்த பொருளோடு நாம் உணர்ந்து நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த சாஸ்திரம் அதில் என்ன சொல்லியிருக்கோ அந்த பலன் நமக்கு அனுபவ சாத்தியப்படும். சாஸ்திரங்கிறது அனுபவ குறிப்பு, அறிவு குறிப்பு. அந்த சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை அப்படியே புரிஞ்சுட்டு அதில் சொல்கிறபடியே நாம் பின்பற்றினோம்னா அதில் சொல்லப்பட்ட அனுபவம் மெய்ப்பிக்கணும். அதுதான் சாஸ்திரத்தினுடைய சிறப்பு. அதில் என்ன சொல்லியிருக்கோ அதை மெய்ப்பிக்கணும், அதே மாதிரி நடக்கணும். இந்த சாஸ்திரம்னு சொன்னால் இப்போல்லாம் ஒரு குறிப்பு கொடுக்குறா பாருங்க. இந்த ஒரு ஒவ்வொரு சாதனங்களை வாங்கும்போதும் இதை இப்படி இயக்கணும், இது இந்த மாதிரி அமைப்பியல் கோட்பாடு இருக்குது, அதை அப்படியே அமைச்சா அது எப்படி அனுபவ சாத்தியப்படுறது. அந்த மாதிரி அம்பாள் அனுகிரகத்தை நேரடியாக வாங்கி தரக்கூடிய நான்கு வேதங்களும் அதே மாதிரி அறுபத்தி நான்கு ஆகமங்களும் சாஸ்திரம். அந்த சாஸ்திரங்களின் வடிவாகவே அந்த சாஸ்திர பொருளாகவும் சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் சொல்லுவார். சொல்லும் அப்படிங்கிறது வேதத்தை குறிக்கிறது, பொருள் அப்படிங்கிறது ஆகமத்தை குறிக்கிறது. வேதமும் அந்தந்த தெய்வங்களை சூட்டி வழிபடுகிற ஆகமங்களும் இந்த இடத்துல சாஸ்திரமயின்னு சொல்லியிருக்கா. அப்படிப்பட்ட அந்த சாஸ்திரங்களை சொல்லக்கூடிய இந்த நாமாவளியை நாம் தொடர்ந்து சொல்லி சாமி கும்பிட்டா என்ன பலன் அப்படின்னா, இறைவனுடைய அருளை நாம் அனுபவ சாத்தியப்படுத்தி கொள்ள முடியும். lalitha sahasranamam ஒரு பாராயண நூல் அல்ல, ஓர் அனுபவ நூல். அம்பாள் நேரடியாக வரணும், அம்பாளுடைய அனுகிரகம் நேரடியாக நமக்கு கிடைக்கணும். அப்படி அனுகிரகம் கிடைக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, நாம் என்ன உத்தேசம் பண்ணுறோமோ அதை சாத்தியப்படுத்தக்கூடிய அம்பாள். நம்ம என்ன பண்ணினாலும் என்ன உத்தேசமாக இருந்தாலும் சரி, அதை புரிய வைக்கக்கூடிய அம்பாள். அதை புரிஞ்சு அதை நமக்கு அடையும் வழியிலே அனுபவ சாத்தியப்படுத்துகிற பண்பும் அம்பாள் தான், அம்பாளுடைய அனுகிரகம்.
அப்படிப்பட்ட அந்த உயர் பண்பு சாஸ்திரத்திற்கு உண்டு. இந்த சாஸ்திரமயிங்கிற நாமாவளியை சொன்னால் அம்பாளுடைய அருளை நாம் அனுபவத்தில் காணலாம். அந்த அருள் கிடைச்சிருத்துன்னா இந்த உலகம் முழுக்க நம்மளுக்கு தான், சமஸ்தமும் நமக்கு வசப்படும். அம்பாளுடைய அருள் அனுபவத்தை நமக்கு தரக்கூடியது சாஸ்திரமயிங்கிற நாமாவளி. பொதுவாக உபாசனையில் சில சஞ்சலம் வரும். என்னன்னு கேட்டீங்கன்னா, ரொம்ப காலமாக ஜெபம் பண்ணுவோம், எந்த விதமான ஒரு விளைவும் தெரியாது. ரொம்ப ரொம்ப காலமாக பூஜை பண்ணுவோம், எதுவும் தெரியாது. ரொம்ப காலமாக சங்கல்பம் பண்ணிட்டு இருப்போம், இதை செய்யலான்னு, எதுவும் நடக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையில் உபாசனையில் சித்தி அடைய முடியாமல் மேலேயும் கீழேயும் தடுமாறுறவாளுக்கு, சில பேர் உபாசனையை எடுத்துட்டு எனக்கு வயசாகிடுத்தே பின்பற்ற முடியல அப்படின்னு தவிக்கிறவாளுக்கு இந்த சாஸ்திரமயிங்கிற நாமாவளி சொன்னால் அம்பாளே அதுக்கான தீர்வை ஏற்படுத்துவா. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.